நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இந்தியாவில் இருக்கிற மிக பழமையான கோவில்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பேச போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க இருக்கிற கோவில் அம்பர்நாத் கோவில். இந்த கோவில் மகாராஷ்டிராவில் இருக்குது. சிவனுக்காண்டி கட்டப்பட்டுச்சு. இந்த கோவிலை அம்பரீஸ்வரர் சிவன் கோயில்னு சொல்கிறாங்க. இது கிபி ஆயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஷிலஹார மன்னர் என்கிற சித்தராஜா அவர்களால் கட்டப்பட்டதுன்னு அவருடைய பையன் மும்முனி அவர்களால் புதுப்பிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் புராண கதைகளில் இதனை பாண்டவர்கள் ஒரே கல்லில் கட்டியதாக சொல்லப்படுது. ஸோ அதற்கப்புறம் பிரகதீஸ்வரர் கோவில். இது தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் அமைந்திருக்கிற சிவன் கோவில். இது ராஜராஜேஸ்வரம் கோயில்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற மிக பழங்கால கோவில்களில் ஒன்றான இந்த கோயில் சோழர்களின் அழகிய கட்டிடக்கலையை பிரதிபலிக்குது. இது மாமன்னர் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டுச்சு. கிபி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த கோவில் கட்டி முடிக்கப்பட்டுச்சு. ஸோ அதற்கப்புறம் கைலாசா கோவில். கைலாசா கோவில் இந்தியாவின் மிகப்பெரிய குடைவரை கோயில்களில் ஒன்று. இது மகாராஷ்டிராவில் எல்லோராவில் அமைந்திருக்கிறது. இது ஒரே பாறையை குடைந்து செதுக்கப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. அதோட பல்லவர்களின் கட்டடக்கலையினை தடயங்களாக வைத்திருக்குது. வரலாற்று சான்றுகளின்படி இந்த கோவில் கிபி எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. அதற்கப்புறம் மாமல்லபுரம் கடற்கரை கோவில். தமிழ்நாட்டில் மாமல்லபுரத்தில் அமைந்திருக்கிற இந்த கோவில் வங்காள விரிகுடாவை எதிர்நோக்கி இருப்பதால் கடற்கரை கோயில்னு அழைக்கப்படுது. தென்னிந்தியாவில் பழமையான கட்டிடக்கலைகளை கொண்ட கோவில்களில் ஒன்றாக இந்த கோவில் இருக்குது. இது இரண்டாம் நரசிம்மவர்மனின் ஆட்சி காலத்தில் சுமார் கிபி எழுநூறு வாக்கில் கட்டப்பட்டுச்சு. ஸோ அதற்கப்புறம் சோம்நாத் கோவில். ஏழாம் நூற்றாண்டில் சிவனுக்காக கட்டப்பட்ட இந்த கோவில் குஜராத்தில் இருக்குது. இது பனிரெண்டு ஜோதிர்லிங்க கோவில்களில் ஒன்று. முதன் முதல்ல இந்த கோவிலை ஷியூனா மரபினரால் கட்டப்பட்டதாக நம்பப்படுது. ஆனால் பலமுறை அழிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் சீரமைக்கப்பட்டு கொண்டே வருது. இறுதியாக மன்னர் கஜினி முகமதுவால கிபி ஆயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிதைக்கப்பட்டுச்சு. அதற்கப்புறம் சென்னகேசவாலயம் கர்நாடக மாநிலத்தில் பேலூர்ல யாக்காச்சி ஆற்றங்கரையில் இந்த கோவில் இருக்கு. இது ஹொய்சள பேரரசால பத்து மற்றும் பதினொன்றாம் நூற்றாண்டுக்கு இடையில கட்டப்பட்டிருக்கு. விஷ்ணு பகவானுக்காண்டி உருவாக்கப்பட்ட இந்த கோவில் சோப்பு கல்லுனால கட்டப்பட்டதா சொல்றாங்க. அடுத்து கேதார்நாத் கோவில். இந்த சிவன் கோயிலின் காலம் சரியாக தெரியவில்லைனாலும் ஆதிசங்கராச்சாரியார் அந்த இடத்தை பார்வையிட்டதற்கு பின்னாடி கிபி எட்டாம் நூற்றாண்டுல இது கட்டப்பட்டதா நம்பப்படுது. கோயிலை அடையிறதுக்கு சாலை வழியாக செல்ல முடியாததால பதினாலு கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்லணும். இது பனிரெண்டு ஜோதிர்லிங்க கோவில்களில் ஒன்று. அடுத்து ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம். சோழர்களால் சிவனுக்காண்டி கட்டப்பட்ட இந்த கோவில் தமிழ்நாட்டில் இருக்கிற கும்பகோணத்தில் இருக்கு. ஒன்பதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் தற்போது முப்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஓரு சதுரடி பரப்பளவில் அமைந்திருக்கு. இது அப்பர் மற்றும் சுந்தரரால் பாடல் பெற்ற தலம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகாமகம் இங்கு ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது.
ஸோ அதற்கப்புறம் பாதாமி குடைவரை கோவில்கள். குடைவரை கோவில்களான இவை இந்து, சமணம் மற்றும் பௌத்த அடையாளங்களை கொண்டு இருக்குது. கர்நாடகாவில் அமைந்திருக்கிற இந்த கோவில் இந்தியாவின் பழமையான கோவில்களுடைய அமைப்புகளை பிரதிபலிக்குது. இவை கிபி ஆறாம் நூற்றாண்டுல சாளுக்கிய மன்னர்களின் ஆட்சிக்குட்பட்ட சிற்பிகளால வடிவமைக்கப்பட்டு. இந்த வீடியோவில் ஃபைனலாக நம்ம பார்க்க இருக்கிற கோவில் பத்ரிநாத் கோவில். உத்தரகாண்ட் மாநிலத்தில் பத்ரிநாத் நகரில் அமைந்திருக்கிற இந்த கோவில் விஷ்ணுவுக்காண்டி அர்ப்பணிக்கப்பட்டுச்சு. இந்த கோவில் நான்கு புனித ஸ்தலங்களில் ஒன்று. சில வரலாற்று தகவல் படி எட்டாம் நூற்றாண்டுல ஆதி சங்கராச்சாரியார் இந்து கோயிலாக மாற்றும் வரை இது ஒரு புத்த ஆலயமாக இருந்ததாகவும் சொல்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.